வைத்தார். கலைஞரின் பாணியிலே கலகக்காரர்களுக்கு குட்டு வைத்தார். இந்தியாவின் முத்தான முதல்வராய் பல அடிகள் எட்டு வைத்தார். தமிழ்நாட்டிற்கு சமூக நீதி என்கிற நிரந்தர பொட்டு வைத்த நம்முடைய முதல்வரை சாமியை சொல்லி ஓட்டு கேட்கிற கூட்டம் ஒன்று உண்டு, சாதியை சொல்லி ஓட்டு கேட்கிற கூட்டம் ஒன்று உண்டு. ஆனால் சமூக நீதியை சொல்லி தன்னுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிற ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் மட்டும்தான். தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படம் சமீபத்தில் நம்மை விட்டு பிரிந்த நடிகர் ராஜேஷ் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம். தண்ணீர் பிரச்சனையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம். என்ன கதை? அத்திப்பட்டுன்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்துல குடிக்க கூட தண்ணி இருக்காது. அவ்வளவு தண்ணி பஞ்சம் வந்துடும். என்ன பண்ணுவாங்க, கிராமத்துல தண்ணி இல்லைன்னு ஒரு மனு எழுதி மந்திரி கிட்ட கொடுப்பாங்க. மந்திரி அதை பிஏ கிட்ட கொடுப்பார். பிஏ அதை கலெக்டர் கிட்ட கொடுப்பார். கலெக்டர் அதை கிராமத்து விஏஓட்ட கொடுப்பார். கிராமத்து விஏஓ வந்து கிராமத்தை பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர்கிட்ட கொடுப்பார். அவரு பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு கலெக்டர் கிட்ட கொடுப்பார். கலெக்டர் பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு பிஏ கிட்ட கொடுப்பார். பிஏ பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு மந்திரி கிட்ட கொடுப்பார். இது வெறும் தண்ணீர் கதை இல்லைங்க, கண்ணீர் கதை. கிராமத்துக்கு தண்ணி வராது, மனுதான் திரும்பி வரும். இப்படி எத்தனையோ கண்ணீர் கதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த மகத்தான திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மிக அருமையான திட்டம். சாதாரண மக்கள் அரசாங்கத்தை தேடி போவது கஷ்டங்க. இது முதல்வருக்கு தெரியாதா? அதனால் தான் உங்களை தேடி திராவிட மாடல் அரசு வருகிறது என்று சொல்லி ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பகுதியிலும் இது மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்தில் தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு செஞ்சும் சில பேர் திட்டுறாங்க. நம்முடைய முதல்வர் ரொம்ப நிதானமாக திட்டுங்கள், எவ்வளோ வேணுமானாலும் திட்டுங்கள், உங்களுக்கு பதிலாக நான் வைத்திருக்கிறேன் திட்டங்கள், சமூக நல திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், ஏழை எளியவருக்கான திட்டங்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. தேர்தல் வருது இல்லைங்க, நீங்க பாக்குறத பத்தி எனக்கு பயம் இருக்கு. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தலுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன கட்சி, பெரிய கட்சி, உடஞ்ச கட்சி, திடீர் கட்சி, பகீர் கட்சியில தேர்தலுக்காக என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தின் தன்னிகரற்ற தலைவர் மிக அமைதியாக தன்னுடைய தொண்டர்களை பார்த்து நம்முடைய சாதனைகளை மக்களுக்கு சொல்லுங்கள், நம்முடைய திட்டங்களை மக்களுக்கு விளக்குங்கள், நாம் வெற்றி பெற அது ஒன்று போதும் என்று சொல்லுகிறார்னா என்ன பொருள்?
திராவிட மாடல் ஆட்சியிலே ஏராளமான திட்டங்கள் மக்களுக்காக செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன. எத்தனையோ சாதனைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. சட்டியில இருந்தா தானங்க அகப்பையில வரும். அதனால தான் நம்முடைய முதல்வர் நம்முடைய சாதனைகளை மக்களுக்கு சொல்லுங்கள், நாம் வெற்றி பெறுவதற்கு அது ஒன்று போதும் என்றார்னா அதுவே மிகப்பெரிய சாதனை இல்லையா? சாமியை சொல்லி ஓட்டு கேட்கிற கூட்டம் ஒன்று உண்டு, சாதியை சொல்லி ஓட்டு கேட்கிற கூட்டம் ஒன்று உண்டு. ஆனால் சமூக நீதியை சொல்லி தன்னுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிற ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் மட்டும்தான். ஒரு திட்டம் தீட்டினால் மட்டும் போதாது, அது மக்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காக, கிராமங்கள் தோறும் செல்ல வேண்டும் என்பதற்காக மிக கடுமையாக நம்முடைய முதல்வர் உழைத்து கொண்டே இருக்கிறார். சமீபத்தில் நம்முடைய தளபதிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவர்கள் ஓய்வெடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தளபதி என்ன பண்ணார்? ஓய்வெடுத்தாரா? ஓய்வுக்கே ஓய்வு கொடுப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓய்வெடுக்க வேண்டிய இடத்தில் கூட ஓய்வறியாமல் பணி செய்த மகத்தான தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அவரும் தூங்கல, அதிகாரிகளையும் தூங்க விடல. அதனால தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நம்முடைய முதல்வரை பற்றி சொல்கிற போது ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொல்லி பெருமைப்பட்டார். தளபதி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே இங்கே கொரோனா காலம் இருந்தது. எனக்கு முன்னால பேசிய சகோதரி கூட அதை அழகாக சொன்னார்கள். எல்லாம் உயிர் பயத்துல இருந்தாங்க. எங்க திரும்பினாலும் பயம். அம்மாவை புள்ள பார்க்க முடியல, பிள்ளைய அப்பா பார்க்க முடியல, நம்ம குடும்பத்துல இருக்கிற யாராவது ஒருத்தரோட முகத்தை பார்த்துட மாட்டோமான்னு ஏங்கி கிடந்த கொரோனா நோயாளிகள் பார்த்த முகம் யாருங்க? நம்ம தளபதியினுடைய முகத்தை தான் அவர்கள் பார்த்தார்கள். ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொரோனா வார்டுக்குள்ள போனீங்கன்னு கேட்டபோது நம்முடைய முதல்வர் என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்டாலின் என்பது தனி மனிதர் அல்ல, இந்த மனிதருக்கு பின்னால் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள், தமிழகம் இருக்கிறது, லட்சக்கணக்கான பொதுமக்கள் இருக்கிறார்கள்னு சொன்னார்னா அந்த உணர்ச்சிகரமான பதில்தான் நம்முடைய முதல்வரை மக்கள் முதல்வர் என்கிற மாபெரும் நிலைக்கு உயர்த்தியதுன்னா அது எவ்வளவு பெரிய சாதனைங்க. அந்த சூழல்ல பொருளாதாரம் ரொம்ப நலிவடைந்திருந்தது. ஆனாலும் பதவியேற்ற முதல் நாளே குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் கொரோனா நிதியாக கொடுத்தார்.
முதல் அடியே சிக்ஸர், அடுத்தடுத்த அடிகள் எல்லாம் சக்சஸ் தான். அதுதான் எங்க நம்முடைய தளபதியா. நான் முதல்வன் திட்டம்னு ஒரு திட்டத்துக்கு நான் முதல்வன் பேர் வைக்கணும்னாலே எவ்வளவு பெரிய பெருந்தன்மை இருக்கணும். இங்கே நம்ம ஊர்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு பதவியில இருந்தார், செல்வாக்கா இருந்தார். அவர் மேல அன்பு கொண்ட தொண்டர்கள் வருங்கால முதல்வரேன்னு போஸ்டர் அடிச்சிட்டார். அவ்வளவுதான். மறுநாள் அவருடைய பதவி பறி போனது. அதே மாதிரி ஒரு காலேஜ் பிரின்சிபலை கல்லூரி முதல்வர்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்ன கதையெல்லாம் நம்ம ஊர்ல நடந்தது. அப்படிப்பட்ட இந்த மண்ணிலே நான் மட்டும் முதல்வன் அல்ல, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே முதல்வன் தான் என்று நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து இளைஞர்களை அவரவர்கள் துறையிலே முதல்வராக்கி அழகு பார்த்தவர் மாண்புமிகு தளபதிங்கிறத நாம மறக்க கூடாதுங்க. எத்தனை எத்தனை இளைஞர்கள் நீட் தேர்வு, IIT exam, IAS exam clear பண்ணியிருக்கிறாங்க. எத்தனையோ இளைஞர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக வங்கி அதிகாரிகளாக உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் நம்முடைய தளபதியை தவிர வேறு யாரால் இப்படியான திட்டங்களை எல்லாம் செய்ய முடியும்? இப்படி ஒவ்வொரு திட்டமும் பெறுகிற வெற்றி தான் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியாக இருக்கிறது. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று பேரன்போடும் பெரும் மகிழ்ச்சியோடும் வரவேற்கிறோம். பெருமதிப்பிற்குரிய லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பலத்த கரவொலியோடு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தண்ணீர் தண்ணீர்னு ஒரு திரைப்படங்க, பார்த்திருக்கீங்களா? தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படம். சமீபத்தில் நம்மை விட்டு பிரிந்த நடிகர் ராஜேஷ் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம். தண்ணீர் பிரச்சனையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம். என்ன கதை? அத்திப்பட்டுன்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்துல குடிக்க கூட தண்ணி இருக்காது. அவ்வளவு தண்ணி பஞ்சம் வந்துடும். என்ன பண்ணுவாங்க, கிராமத்துல தண்ணி இல்லைன்னு ஒரு மனு எழுதி மந்திரி கிட்ட கொடுப்பாங்க. மந்திரி அதை பிஏ கிட்ட கொடுப்பார். பிஏ அதை கலெக்டர் கிட்ட கொடுப்பார். கலெக்டர் அதை கிராமத்து விஏஓட்ட கொடுப்பார். கிராமத்து விஏஓ வந்து கிராமத்தை பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர்கிட்ட கொடுப்பார். அவரு பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு கலெக்டர் கிட்ட கொடுப்பார். கலெக்டர் பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு பிஏ கிட்ட கொடுப்பார். பிஏ பார்த்துட்டு வாஸ்தவம் தான், கிராமத்துல தண்ணி இல்லைன்னு மந்திரி கிட்ட கொடுப்பார்.
இது வெறும் தண்ணீர் கதை இல்லைங்க, கண்ணீர் கதை. கிராமத்துக்கு தண்ணி வராது, மனுதான் திரும்பி வரும். இப்படி எத்தனையோ கண்ணீர் கதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த மகத்தான திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மிக அருமையான திட்டம். சாதாரண மக்கள் அரசாங்கத்தை தேடி போவது கஷ்டங்க, இது முதல்வருக்கு தெரியாதா? அதனால் தான் உங்களை தேடி திராவிட மாடல் அரசு வருகிறது என்று சொல்லி ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பகுதியிலும் இது மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்தில் தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்க நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எதுங்க பெரிய சந்தோஷம்? உங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்து அம்மா நீ வீட்டில் இருமா, உனக்கு என்ன வேணுமோ நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு பிள்ளை சொல்லுச்சுன்னா அவ்வளவு பொறுப்பான பிள்ளையை இந்த அம்மா பெற்றிருக்காளேன்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி நம்முடைய முதல்வர் என்ன செய்தார்? உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்கள் வீடு தேடி வரும் என்று சொன்னார். 50 வயசுக்கு பிறகு பிபி சுகர் இல்லாத ஆளையே நம்ம பார்க்க முடியாது. வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிடணும். சில பேரை பார்த்துக்க ஆள் இல்லை, சில பேருக்கு மாத்திரை வாங்க காசு இல்லை, சில பேருக்கு மருத்துவமனைக்கு போகிறதுக்கு உடம்புல தெம்பே இல்லைங்க. முதல்வர் பார்த்தார், கஷ்டப்படாதீங்க, நீங்க வீட்டுல இருங்க, உங்களை தேடி மருத்துவர் வருவார் என்று சொல்லுகிறார்னா அதை வெறும் முதல்வராக யோசித்தால் தோன்றாதுங்க. ஒரு தாய் உள்ளத்தோடு நம்முடைய முதல்வர் சிந்திப்பதால் தான் இது மாதிரியான திட்டங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. வீடு தேடி கல்வி, வீடு தேடி மருத்துவம், வீடு தேடி ரேஷன் என்று மிக அருமையான திட்டங்களை கொண்டு வந்த சாதனை முதல்வர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இப்படி தனித்தனியா ஒவ்வொருவரை பற்றியும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய முதல்வரை பற்றி ஒரு கட்டுரை குறிப்பிடப்பட்டிருந்தது. நம்முடைய சரித்திரம் எத்தனையோ பேரரசர்களை அமர்ந்த வண்ணம் குறித்து கொண்டது. ஆனால் ராஜராஜ சோழனை பற்றி குறிப்பிடும் போது சரித்திரம் எழுந்து நின்று வணங்கி குறித்து கொண்டது. அது மாதிரி நம்முடைய மாண்புமிகு முதல்வரை சரித்திரம் குறிக்கிற போது எழுந்து நின்று தான் குறிப்பிடும் என்று அறநிலையத்துறை உறுப்பினர் சத்தியவேல் முருகனார் அவர்கள் எழுதியதை மிக பெருமையோடு இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மட்டுமல்ல, எத்தனை எத்தனை திட்டங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. தெரு தெருவாய் திட்டி திரிகிற தலைவர்களுக்கு மத்தியிலே திட்டங்களோடு வந்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
அவ்வளோ ஏங்க, பொண்ணா பிறந்தா தமிழ்நாட்டில் தான் பிறக்கணும்னு ஆசைப்படுகிற அளவுக்கு பெண்களுக்கு, மகளிருக்கு, தாய் குலங்களுக்கு எத்தனை எத்தனை திட்டங்கள். இப்பெல்லாம் வேலைக்கு போற பெண்கள் ரொம்ப அதிகம். எல்லாரும் வேலைக்கு போறீங்கல்ல? சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு, மருத்துவமனைகளுக்கு, பெரிய பெரிய வியாபார நிறுவனங்களுக்கு படையெடுத்து பெண்கள் போகிறோம். அவர்களுக்காகவே விடியல் பயணம் என்கிற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்னா அது எவ்வளவு உதவியாக இருக்கு. பெண் விடுதலை என்பது வார்த்தையில் இருந்தால் போதாது, வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பெண் விடுதலை என்பது ஏட்டில் இருந்தால் பத்தாது, நாட்டில் இருக்க வேண்டும். பெண் விடுதலை என்பது பொருளாதார உரிமை, பெண் விடுதலை என்பது கல்வி உரிமை. இதை நன்றாக உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த புரட்சிகரமான திட்டம்தான் மகளிர் உரிமை தொகை என்கிற அற்புதமான திட்டம். இந்தியாவிலேயே முதன் முதலாக இந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய சாதனை முதல்வர்ங்கிறதுல நமக்கு எவ்வளவு பெரிய பெருமைங்க. நம்ம அரசு மற்ற மாநிலங்களுக்கு மட்டும் எடுத்துக்காட்டாக இல்லைங்க, உலக அரங்கிலேயும் மிக முக்கியமானதாக இருக்கு. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை எத்தனை பேர் மிக கடுமையாக விமர்சிச்சார்கள், இது சாத்தியமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நடத்தி காட்டிய பிறகு அவரவர்களினுடைய மாநிலங்களில் தேர்தல் வந்தபோது இதே மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தேர்தல் அறிக்கையாக கொடுக்கிறார்கள்னா இது எவ்வளவு பெரிய சாதனை. பிரிட்டன்ல லேபர் கட்சின்னு ஒரு கட்சி 3 திட்டங்களை தேர்தல் அறிக்கையா கொடுத்தாங்க. என்ன திட்டம் தெரியுமா? நம்ம முதல்வர் கொண்டு வந்த பள்ளிகளில் காலை உணவு திட்டம், கலைஞர் வீடு கட்டும் திட்டம் மாதிரியே ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கிற திட்டம், நான் முதல்வன் திட்டம் மாதிரி உயர்கல்வி திட்டம், 3 திட்டங்களை பிரிட்டனில் இருக்கக்கூடிய லேபர் கட்சி தேர்தல் அறிக்கையில் கொடுத்து வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய விஷயம். அரசின் திட்டங்களை பட்டியல் போட்டு சொல்ல ஒரு நாள் பத்தாதுங்க, சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கும். இவ்வளவு செஞ்சும் சில பேர் திட்டுறாங்க. நம்முடைய முதல்வர் ரொம்ப நிதானமாக திட்டுங்கள், எவ்வளோ வேணுமானாலும் திட்டுங்கள், உங்களுக்கு பதிலாக நான் வைத்திருக்கிறேன் திட்டங்கள், சமூக நல திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், ஏழை எளியவருக்கான திட்டங்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களினுடைய திட்டங்களையும் அவர் செயல்படுத்துகிற வேகத்தையும் பார்த்தா இப்போ யோசிச்ச மாதிரி தெரியலைங்க. எத்தனையோ ஆண்டுகளாக இந்த மக்களை பற்றி, இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை பற்றி எப்பயோ சிந்தித்து சிந்தித்து போட்ட திட்டங்கள் போல இருக்கிறது என்றால் அப்படி ஒரு மகத்தான தலைவரை, முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதில் நமக்கு எவ்வளவு பெருமை இருக்க வேண்டும்.
ஊனமுற்றோர் என்கிற வார்த்தையை மாற்றுத்திறனாளி என்று மாற்றினார் தலைவர் கலைஞர் அவர்கள். நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தளபதியார் ஊனமுற்றவர்களுக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து அவர்களினுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றி வைத்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் துறையை தனக்கு கீழே வைத்திருக்கிறார் நம்முடைய முதல்வர். அவர்களுக்குன்னு எத்தனை எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். சமீபத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமன உறுப்பினர்களாக்கி மிகப்பெரிய அந்தஸ்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஒரு பக்கம் ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு நிதி கொடுக்க மறுக்கிறது, இன்னொரு பக்கம் ஏராளமான முட்டுக்கட்டைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அத்தனையையும் தாங்கி தகர்த்து பல சாதனைகளை திராவிட மாடல் அரசு செய்து கொண்டே இருக்கிறது. எப்படியாவது தமிழ்நாட்டு இளைஞர்கள் படித்து முன்னேறிவிட வேண்டும் என்கிற கனவோடு முதல்வர் கொண்டு வந்த திட்டம்தான் தவ புதல்வன் தவ புதல்வி திட்டம். மாசம் மாசம் காசு கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாய் இல்லைன்னா பெண் பிள்ளைகளை எத்தனை பெற்றோர்கள் படிக்க வைப்பார்கள்னு நாம யோசித்து பார்க்க வேண்டும். பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காகவே முதல்வர் கொண்டு வந்த திட்டம் தான் இந்த தவ புதல்வி திட்டம். இதெல்லாம் வெறும் அரசியலுக்காக முதல்வர் செய்யவில்லைங்க. இந்த தமிழகத்தின் மீது கொண்ட அக்கறையினால், இளைஞர்களின் மீது கொண்ட அக்கறையினால் நம்முடைய முதல்வர் இது மாதிரியான திட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இப்படி கல்வி, தொழில், பொருளாதாரம் என்று எல்லா துறைகளிலும் நம்முடைய தமிழ்நாடு முன்னேறிக்கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய முதல்வர் தான் என்று சொல்லி அண்ணாவின் கொள்கைகளை இதயத்தில் நட்டு வைத்தார். பெரியாரின் பகுத்தறிவை பாதையெங்கும் இட்டு வைத்தார். கலைஞரின் பாணியிலே கலகக்காரர்களுக்கு குட்டு வைத்தார். இந்தியாவின் முத்தான முதல்வராய் பல அடிகள் எட்டு வைத்தார். தமிழ்நாட்டிற்கு சமூக நீதி என்கிற நிரந்தர பொட்டு வைத்த நம்முடைய முதல்வரை வாழ்த்தி வணங்கி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.